விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது-உபாசனா காண்டம் 14. பிள்ளையாருக்கு கல்யாணம். தொடர்ச்சி. திருமண ஏற்பாடுகள் அனைத்தும் திருப்தியாக முடிந்ததும் நாரத முனிவர் பெரும் உற்சாகத்தோடு கைலாயத்திற்குச் சென்று சிவபெருமானை வணங்கி அவரிடம் திருமண ஏற்பாடுகளைப் பற்றிக் கூறி உடனே புறப்பட வேண்டுமென்று விண்ணப்பித்தார். சிவபெருமான் தம் மைந்தராகிய விநாயகரை அழைத்து, குழந்தாய், பிரம்மனுடைய புத்திரிகளான சித்தி புத்தி இருவரையும் உனக்கு மணம் முடிக்க எல்லா ஏற்பாடுகளும் செய்தாகிவிட்டது. விரைவில் நீ மணக்கோலம் பூண்டு புறப்படு என்று கூறினார். தந்தையின் வாக்கை சிரமேற்கொண்ட விநாயகர் தெய்வ கங்கையில் நீராடி வந்து திருமண அலங்காரம் புனையலானார். இடையிலே பட்டு பீதாம்பரமும் கையிலே பொன்னாபரணங்களும் மார்பிலும் தோள்களிலும் வாசனை சந்தன பூச்சும் தலையிலே நவமணிகள் பதித்த பொன் முடியும் அதைச் சுற்றி கொன்றை மாலையும் கழுத்திலே முத்து மாலைகளும் மார்பிலே நவமணி ஆபரணங்களும் காதுகளிலே மகர குண்டலங்களும் கைகளிலே கடகங்களும் விரல்களில் மோதிரமும் இடையிலே உதர பந்தனமும் கால்களிலே சிலம்பும் பூண்டு நெற்றியில் வெண்திருநீறு பூசி அதன் நடுவில் வாசனை கலந்த குங்கும திலகமிட்டு கண்டோர் பிரமிக்கத்தக்க வண்ணம் மணமகன் கோலத்தில் விநாயகர் காட்சியளித்தார். தங்களின் மகனின் கண்கொள்ளா அழகை பார்த்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் உவகை கொண்டார்கள். பிறகு துவாதசாதித்தர், ஏகாதசருத்திரர், அட்டவித்தியேஸ்வரர், அஷ்டவசுக்கள், அஷ்டதிக் பாலகர்கள் முதலான தேவர்கள் புடைசூழ திருமணக் கோலமும் பூண்ட விநாயகர் ஐராவணத்தில் மேலேறியும் சிவபெருமானும் பார்வதியும் ரிஷப வாகனத்தில் ஏறியும் வேல்முருகக் கடவுள் மயில் வாகனத்தில் ஏறியும் மணமகளின் வீட்டை நோக்கி புறப்பட்டுச் சென்றார்கள். நிசும்பன் முதலான பூத கணத் தலைவர்களும் நந்தீஸ்வரரும் மற்றுமுள்ள சிவகணங்களும் புடை சூழ்ந்தன. ஓம் என்னும் பிரணவ மந்திரம், வேதங்கள், கலைகள், காலங்கள், ராசிகள், பலவிதமான மந்திரங்கள், 28 ஆகமங்கள் என்பன கூட ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேவ வடிவம் பெற்று மாப்பிள்ளை வீட்டாரின் பந்து ஜனங்களாக ஊர்வலத்தில் வந்தன.
இவ்வாறு மாப்பிள்ளை விநாயகர் திருமண உலா புறப்பட்டு வரும் வழி நெடுகிலும் பூதகணங்கள் அவர் புகழ் பாடியும், தவ முனிவர்கள் வேதம் ஓதியும், சந்திர வட்டக் குடைகள் வானவெளியை மறைப்பது போல் உயர்ந்து வரவும், பலவித பட்டுக் கொடிகள் இரு பக்கங்களில் நெருங்கவும், சிலர் ஆலவட்டங்கள் தாமரைகள் முதலானவற்றை வீசவும், பலவித வாத்திய கருவிகள் இடைவிடாமல் ஒலிக்கவும், இன்னும் எண்ணற்ற கோலங்களோடு கடல் பெருகுவது போல் கூட்டம் திரண்டு வந்தது. பார்வதி பரமேஸ்வரரோடும் மற்றும் தேவகணங்கள் பூதகணங்களோடு ஆகாய வழியில் வரும் மாப்பிள்ளை விநாயகரைக் கண்டு பிரம்மதேவனும் திருமாலும் பெரும் மகிழ்ச்சியடைந்தவர்களாய் எதிர்கொண்டு சென்று வரவேற்று கற்பக மலர்களை தூவி அர்ச்சித்து வணங்கினார்கள். பிறகு மாப்பிள்ளை விநாயகரை ராஜவீதியில் வலமாக அழைத்துச் சென்று திருக்கல்யாண மண்டபத்தில் அமர்த்தினார்கள். உடனே பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதி கங்கை ஜலத்தினால் மாப்பிள்ளை விநாயகரின் பாதங்களில் நீர் வார்த்தாள். அப்பாதங்களை பிரம்மா பெரும் வணக்கத்தோடு கழுவி மெல்லிய ஆடையினால் துடைத்தார். அதன் பிறகு எல்லோரும் தத்தம் ஆசனத்தில் அமர்ந்தார்கள். மண்டபத்தின் மத்தியிலுள்ள மாணிக்க சிம்மாசனத்தில் மாப்பிள்ளையார் அமர்ந்து தேவ மங்கையரின் ஆடல் பாடல்களையெல்லாம் பார்த்தார். ஏராளமான மங்கள மாதர்கள் தனித்தனியாக பொன் தட்டுகளில் வெள்ளடை, பாகு, வாழைப்பழம், தெங்கின் கனி, பலா முதலான பழ வகைகள், இரத்தினாபரணங்கள், பூ மாலைகள், சித்திர பட்டாடைகள் முதலானவற்றை எடுத்துக்கொண்டு அட்டமங்கலத்துடன் பல இன்னிசை கருவிகள் முழக்கமிட நகரத்து வீதியை வலமாகச் சுற்றி வந்து கல்யாண மண்டபத்தின் ஒரு புறம் வைத்துவிட்டு கும்பிட்டார்கள். அந்த சமயம் அந்தப்புரத்தில் அழகு பதுமைகளாக காட்சியளிக்கும் சித்தி புத்தி என்னும் இரு மணப்பெண்களையும் சரஸ்வதி, இந்திராணி, லக்ஷ்மி, அதிதி, அனுசூயை, அருந்ததி என்னும் ஆறு மாந்தர்களும் வாழ்த்தினார்கள். மணப்பெண்களை ஓர் இரத்தினாசனத்தில் உட்கார வைத்து அவர்களுக்கு தேவமங்கையர் திருமஞ்சனம் ஆட்டலானார்கள். புனுகு முதலான 32 பொருட்களும் கஸ்தூரி முதலான ஐவகை வாசனை திரவியங்களும் சந்தன குழம்பும் கலந்து பக்குவமாக காய்ச்சிய பரிமள தைலத்தை மணப்பெண்ணின் கூந்தலில் தடவி சில மாதர் உற்சாகத்தோடு மங்கள வாழ்த்துக்கள் கூறி நலங்கிட்டார்கள். யானையின் மத்தகத்தின் மீது கொண்டு வந்த கங்கை நீரை ஊற்றி திருமஞ்சனமாடிய பிறகு பனி போன்ற மெல்லிய ஆடைகளால் ஒற்றி ஈரம் போகத் துடைத்தார்கள். இடுப்பில் பட்டாடைகளை உடுத்தி வைத்தார்கள். இயற்கையிலேயே குளுமையும் வெப்பமும் ஒருங்கே பொருந்திய மார்பகத் தனங்களின் மீது சந்தனக் குழம்பை அள்ளி அள்ளி பூசிச் சிரித்தார்கள். கூந்தலுக்கு அகில் புகை முதலான வாசனைகள் ஊட்டி சீப்பினால் வாரி இரத்தன மாலைகளும் மலர் மாலைகளும் சூடி கொண்டையிட்டார்கள். கருமேகம் போன்ற உச்சிக் கொண்டையில் முல்லை மாலைகளைச் சுற்றி அலங்கரித்து கருமேகம் வெள்ளி மயமான நீர்த் தாரைகளைப் பொழிவது போல் அதில் முத்து மாலைகளைத் தொங்கு விட்டார்கள். தலையில் சந்திரப்பிறை மயிலணி நெற்றியில் நுதலணி மாலை முதலான அணிகள் சூட்டி நெற்றியில் சிகப்புத் திலகமிட்டு கண்களுக்கு மை தீட்டி மூக்கில் முத்துமணி மாலையையும் காதுகளில் நீலோற்பல மலர்களையும் அன்னக் கொப்புகளையும் முத்தினால் செய்த கன்னப்பூ என்னும் அணியையும் பதுமராகக் குண்டலத்தையும் பன்மணிகளால் செய்த கண்ட சரத்தையும் பூரிக்கும் மார்புத்தனங்களின் கச்சையையும் தோள்களில் வாகு வளையல்களையும் கைகளில் வளையல்களையும் விரல்களில் மோதிரங்களையும் அணிவித்தார்கள். பெரும் மதப்புள்ள கொங்கைகளுக்கு பல வரிசைகள் அளிப்பது போல் மாணிக்க மாலை முத்து மாலை வைரமாலை முதலான பலவிதமான இரத்தன மாலைகளோடு பூ மாலைகளையும் புனைந்தார்கள். மணிவடம் அரைப்படிகைகளை சூட்டினார்கள். கால்களில் பாடகம் சதங்கை தண்டை நூபுரம் பாதசாலம் பொன் மோதிரம் முதலானவைகளை சூட்டி செம்பஞ்சுக் குழம்பும் தீட்டினார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.